கௌதம் காரை எடுத்துக்கிட்டு நேராக பாருக்கு போயிட்டான். அவனோட ஃபேவரட் ஸ்பாட் அது. ராமநாதனும் வீட்டுக்கு போக அர்ஜுனும் வீட்டுக்கு கிளம்பிட்டான். வீட்டுக்கு போனதும் மரகதமும் யசோதாவும் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யசோதா மரகதத்தோட உடன் பிறந்தவங்க. அவங்கள ஒரு இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்க திருமணமான ஒரு வருஷத்துலேயே வீட்டுக்காரர் விபத்தில் தவறிட்டார். தாய் தகப்பன் இல்லாத யசோதா தன்னோட அக்கா மாமாவை தன்னோட தாய் தகப்பனாக நினச்சி அவங்க கூடவே இருந்துட்டாங்க. அவங்களுக்கு வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு விஸ்வநாதன் எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனால் யசோதா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே கௌதமும் பிறந்தான். கௌதமுக்கும் அர்ஜுனுக்கும் ரெண்டு வயசு தான் வித்தியாசம். அதனால் கௌதமை வளர்க்குற முழு பொறுப்பும் யசோதா கிட்ட போயிடுச்சு. கௌதமுக்கும் யசோதான்னா உயிர். கௌதம் மேலே யசோதாவுக்கு ஒரு வெறித்தனமான பாசம். அவனுக்காக உயிரை கொடுக்க சொன்னால் கூட கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு கௌதம்னா அவங்களுக்கு உயிர். அவனும் அவளை அம்மான்னு தான் கூப்பிடுவான். அவன் அப்படி கூப்பிட்றத பார்த்து அர்ஜுனும் அவங்கள அம்மான்னு கூப்பிட ஆரம்பித்தான். என்ன தான் அர்ஜுன் அப்படி கூப்பிட்டாலும் கௌதம் மேலே இருக்கிற பாசம் அவங்களுக்கு அர்ஜுன் மேலே கிடையாது. அர்ஜுனை பிடிக்கும், ஆனால் கௌதம்காக என்ன வேணால் செய்வாங்க. மரகதமே கௌதமை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்கக்கிட்ட சண்டைக்கு போயிடுவாங்க. அப்படி ஒரு பாசம் அவங்களுக்கு. கௌதம் இப்படி இருக்கிறத பார்த்து அவங்க அழுகாத நாளே இல்லை. வீட்டுக்கு வந்த அர்ஜுன் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட வந்தான். மரகதமும் யசோதாவும் அர்ஜுன் பக்கத்தில் வந்து நின்னாங்க. கௌதம் எங்க அர்ஜுன்? மரகதம் கேட்க அமைதியாக சாப்பிட்டுட்டு இருந்தான் அர்ஜுன். அவன் முகத்தை வச்சே ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன அர்ஜுன், என்ன ஆச்சு? கம்பெனியில் நடந்த விஷயத்தை பற்றி சொன்னான். எல்லாம் என்னோட தப்பு, நான் செஞ்ச பாவம் என் பிள்ளைங்க தலையில் வந்து விடியுது. மரகதம் அழ, அம்மா ப்ளீஸ், எனக்கு இதை கேட்டு கேட்டு அலுத்து போச்சு, தயவு செய்து அழாதீங்க, என்னால் சுத்தமாக முடியலம்மா. சாப்பாட்டில் கை வச்சவன் உடனே கையை கழுவிட்டான். நான் என்ன தான் பண்ணுறது? அண்ணனை பற்றி யோசிப்பனா, கம்பெனியை பற்றி யோசிப்பனா, இருக்கிற கடன் பிரச்சனையை பற்றி யோசிப்பனா? எனக்கு எங்கேயாவது ஓடிடலாம் போல் இருக்குது. எந்த நேரத்தில் அண்ணன் எந்த பிரச்சனையை கொண்டு வருவாரோன்னு பயமாக இருக்குது.
கம்பெனியில் நடந்ததில் அவனோட தப்பு என்னடா? அவனை பற்றி நல்லா தெரிஞ்சும் பத்திரிக்கை வச்சது தப்பு தானே? யசோதா சொல்ல, அம்மா ப்ளீஸ்மா, இன்னும் நடந்ததையே எத்தனை நாளைக்கு தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, கொஞ்சமாவது மாறணுமா? அர்ஜுன், நீ சொல்கிறது எல்லாமே சரிதான். கௌதம் போய் கூட்டிகிட்டு வந்துடுறா. யசோதா சொல்ல, போகிறேன், வேற வழி. கௌதம் எங்கே இருப்பான்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவனோட வீடு காட்டுப்பாக்கம், பார் போரூர், கம்பெனி பூந்தமல்லி. எதையோ யோசிச்சுக்கிட்டு காரை கூட எடுக்காமல் நடந்து போய்கிட்டு இருந்தான் அர்ஜுன். கொஞ்சம் தூரம் போனதும் கால் வலிக்கவும் ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக போரூர் போயிட்டான். இது எப்போவுமே வழக்கம்தான். வரும்போது கௌதம் காரை எடுத்துகிட்டு வந்துடுவான். பாரில் கௌதம் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ரெண்டு பொண்ணுங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏய், அவனை பாரேன், ஆள் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஆனால் ட்ரெஸ்ஸு ரொம்ப கேவலமாக இருக்குது, தாடியும் மீசியும் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. யாரடி அவன்? ஜிஏ குரூப்ஸ் கேள்விப்பட்டிருக்கியா? அது பூந்தமல்லியில் இருக்கே அந்த கார்மெண்ட்ஸ் தானே? அதே தான், அதோட ஓனர் அவன்தான். என்னடி சொல்கிற, ஆளை பார்த்தா இப்படி இருக்கான்? ஒரு அரை மணி நேரம் அவனையே பார்த்துக்கிட்டுரு, இங்கே ஏகப்பட்ட கூத்து நடக்கும். அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு பொண்ணு வருவா, அதன் பிறகு அவன் தம்பி வருவான். மற்றது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், இப்போதைக்கு அங்கே கவனி. அந்த பொண்ணு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே தியா அங்கே வந்திருந்தா. அவளை பார்த்த உடனே கண்ணில் அனல் தெறிக்க கௌதம் அங்கேருந்து எழுந்து போக, நிறைய குடிச்சிருந்ததால் அவனால் அவசரமாக எழுந்திருக்கவும் முடியல. அவன் கையை பிடிச்சி இழுத்து அந்த சேரில் உட்கார வச்சா தியா. எங்கே ஓடுற கௌதம், உட்காரு, உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன். என் பேரை சொல்லக்கூட உனக்கு அருகதை இல்லை. அருகதை இல்லையா? ஏன், என்னோடய அருகதைக்கு என்ன குறைச்சல்? உன்னையெல்லாம் நான் ஒரு மனுஷியாக கூட மதிக்கலை. உன்கிட்ட பேசினா அது எனக்கு தான் அசிங்கம். எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாதா? எதுக்கு என்னை தேடி தேடி வந்து தொந்தரவுப்படுத்துகிற? மானங்கெட்ட ஜென்மம். நீ என்ன என்ன வேணால் சொல்லிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நடந்ததையே பேசிக்கிட்டு இருப்ப? பேசாமல் பழசு எல்லாத்தையும் மறந்துடு. நீ நானும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், அழகாக குழந்தைங்க பெற்றுக்கலாம்.
உன்னை மாதிரி ஒரு ஜென்மத்தை கல்யாணம் பண்ணிக்கிறத விட நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருவேன். நிச்சயமா என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நீ கடைசி வரையிலும் இப்படியே தான் இருக்கணும். என் வாழ்க்கையே வீணாக போனது உன்னால தாண்டி. மரியாதையாக இங்கிருந்து எழுந்து போயிடு. கோவத்தில் உன்னை ஏதாவது பண்ணிட போகிறேன். உன் வாழ்க்கையை நான் கெடுக்கலடா, உன்னால தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு. உன்னோட முட்டாள்தனத்தால் உன் வாழ்க்கையை கெடுத்தது உன் அம்மா. தியா இப்படி பேசிக்கிட்டே போகவும் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. நடந்ததை மறந்துடு, ரெண்டு பேரும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லிக்கிட்டே தியா அவன் கையை பிடிக்க, சீ தொடாத, கையை இழுத்த வேகத்தில் கை கண்ணாடி டேபிளில் பட்டு டேபிள் உடஞ்சி தூள் தூளாயிடுச்சு. கையிலெல்லாம் கண்ணாடி செதில், கையிலேருந்து ரத்தம் தொர தொரன்னு ஊற்ற ஆரம்பிச்சுது. தியா அமைதியாக அதையே ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்துக்க பக்கத்தில் வந்த பேரர் மேடம் அர்ஜுன் வரான். உடனே தியா அங்கேருந்து வேகமாக போய் ஒளிஞ்சிக்கிட்டா. இது வழக்கமாக நடக்கிறது தான். தியாவை பார்த்தாலே டென்ஷனில் கையில் எது இருந்தாலும் கௌதம் தூக்கி எறிஞ்சிருவான். கௌதம் கையில் ரத்தத்தை பார்த்ததும் ஒரு கணம் அதிர்ச்சியான அர்ஜுன் அங்கே என்ன நடந்திருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அர்ஜுன் எதுவுமே சொல்லாமல் கௌதமை கைத்தாங்களாக காருக்கு கூட்டிகிட்டு போனான். போகும்போதே ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணான். டாக்டர், நான் அர்ஜுன். சொல்லு அர்ஜுன், என்ன ஆச்சு? அண்ணாக்கு கையில் காயம் பட்டுருச்சு. சரி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வா, நான் வீட்டில் தான் இருக்கேன். டாக்டர் வீட்டுக்கு போனதும் அவன் கையை க்ளீன் பண்ணி கட்டு போட்டு விட்டு டாக்டர் அனுப்பிட்டாரு. அவரும் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துலேயே தியாவும் அந்த பேரர்கிட்ட ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டா. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு பக்கத்தில் இருந்தவகிட்ட, என்னடி இதெல்லாம் நீ சொன்ன மாதிரியே நடக்குது, இது ரொம்ப நாளாக நடக்குது, புரியலையே. முதல்ல ஒரு அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒருத்தன் வந்தான்ல, அவன் பேர் கௌதம். பூந்தமல்லியில் ஜிஏ குரூப்ஸ் இருக்குல்ல, அதோட எம்டி அவன்தான். அவனை கூட்டிகிட்டு போனானே ஒருத்தன், அவன் பேர் அர்ஜுன். அவன் கௌதமோட தம்பி. அவன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்திருந்தாள்ல, அவள் பேர் தியா. தியா குரூப்ஸ் இருக்குது தெரியுமா, அதோட எம்டி. அந்த கம்பெனியும் பூந்தமல்லியில் தான் இருக்குது. அந்த கௌதமுக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்காது.
ஆனால் இந்த தியா இருக்கா பாரு, கௌதம் எப்போ இங்கே வந்தாலும் பின்னாடியே வந்து அவனை ஏதாவது பேசி டென்ஷன் பண்ணி கையில் காலில் முகத்தில் எங்கேயாவது அடிபட வச்சிருவா. அவனும் அவளை பார்த்தாலே கையில் எது இருந்தாலும் தூக்கி அடிச்சிருவான். அவள் யார்? அவனோட பொண்டாட்டியா இல்லை லவ்வரா? ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? அதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் பொண்ணுங்க யாருமே அவன் பக்கத்தில் போகவே முடியாது. அவன் பக்கத்தில் போய் தைரியமாக பேசுகிற ஒரே ஆள் அந்த தியா மட்டும்தான். மற்றவங்க யார் போனாலும் ஒரே அறை தான். என்னடி விசித்திரமாக இருக்குது. நானும் இந்த பாரில் வேலைக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னே எனக்கு தெரியல. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்டி. அடுத்தவ சொல்ல, நமக்கு எதுக்கு பெரிய இடத்த பொல்லாப்பு, போய் வேலையை பாரு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. கௌதமை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அர்ஜுன் அவனை நேராக ரூமுக்கு கூட்டிகிட்டு போனான். அவன் பின்னாடியே யசோதாவும் மரகதமும் ஓடி வந்தாங்க. கையில் என்ன கட்டு? யசோதா பதற வழக்கம் போல தான் சொல்லிவிட்டு அர்ஜுன் ரூமுக்கு போயிட்டான். யசோதாவும் மரகதமும் கௌதமை பிடிச்சி கட்டில் படுக்க வைக்க கொஞ்ச நேரத்துலேயே கௌதம் தூங்கிட்டான். சாப்பிடாமலே தூங்குறான்க்கா, நான் போய் கொஞ்சம் டிஃபன் எடுத்துகிட்டு வரேன். யசோதா ஓடி போய் டிஃபன் எடுத்துகிட்டு வந்து தூக்கத்தில் இருந்த கௌதமுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விட கையை பார்த்து யசோதா தேம்பி தேம்பி அழுதாங்க. அக்கா பேசாமல் நான் அந்த தியாவை கொன்னுடவா? யசோதா டென்ஷனில் பேச, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு யசோதா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவள் இப்படி கௌதமை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பா. அவள் வேணும்னே பண்ணுறான்னு தெரிஞ்சோம் இவன் இவனை ஏன் காயப்படுத்திக்கிறான்? இந்த முட்டாளுக்கு அறிவு இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? மரகதம் சொல்ல, அவனும் என்ன தான் பண்ணுவான், நீயே சொல்லு. யசோதா, எப்படி இருந்தாலும் நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. இந்த பேச்சை இதோட விடு. ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. காலையில் அர்ஜுன் ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அவன்கிட்ட வந்த மரகதம், அர்ஜுன் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நானும் சித்தியும் ஒரு மூணு நாள் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரலான் இருக்கோம். எங்கம்மா போக போகிறீங்க, எப்படி போகிறீங்க? பக்கத்து ட்ராவல்ஸில் கேட்டோம், இப்போது இன்றைக்கி நைட்டு பெங்களூர் மைசூர் இது ரெண்டுத்துக்கும் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்களாம், நாங்களும் போயிட்டு வரட்டுமா? தாராளமாக போயிட்டு வாங்க சொல்லிவிட்டு அர்ஜுன் கிளம்பிட்டான். கௌதம் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை.
என்ன சொல்ல போகிறான், போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். நீ கிளம்பு யசோதா, சாயந்தரம் அர்ஜுன் வர்றதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். முதல்ல போய் ட்ராவல்ஸில் சொல்லிட்டு வந்துடலாம் வா. ட்ராவல்ஸ்க்கு போனாங்க. எத்தனை மணிக்கு கிளம்பணும்? ராத்திரி பதினோரு மணிக்கு. அப் அண்ட் டவுன் நாலு நாள் ஆகும். நாங்களே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். சாப்பாடு எல்லாமே எங்களோட பொறுப்பு. அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்ல ரெண்டு பேரும் அமௌண்ட் கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆஃபீஸ்க்கு போன அர்ஜுன் முதல் நாள் நடந்த விஷயம் எல்லாத்தையும் ராமநாதன் கிட்ட சொன்னார். ராமநாதன் நெத்தியை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துட்டாரு. அம்மாவும் சித்தியும் எப்படி இருக்காங்க? வழக்கம் போல தான். ஏதோ டூர் போகிறாங்களாம், போயிட்டு வரட்டமான்னு கேட்டாங்க. நானும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். Good morning to all. Arjun பேசுகிறேன். தொழிலாளர் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடந்தால் தயவு செய்து அதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் லீவ் வேணுமோ எடுத்துக்கோங்க. அட்வான்ஸ் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஆனால் தயவு செய்து யாரும் நிர்வாகத்துக்கு பத்திரிக்கை வைக்க வேணாம். இதை நான் ஒரு ரெக்வஸ்டாகவே சொல்கிறேன். என்னென்ன இப்படி சொல்கிறாரு? ரகு முத்துக்கிட்ட கேட்க, அதை ஏன் கேட்குற, நேற்று அந்த மணி ஒரு பெரிய சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டான். என்னாச்சு? கௌதம் சாருக்கு பத்திரிக்கை வச்சு அவனை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. அடப்பாவி, அவனுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அது கூட பரவாயில்ல, அவன் கௌதம் சாரை அந்தாள் இந்தாள்னு பேசிட்டு அதை ராமநாதன் சார் கேட்டுட்டாரு. உடனடியாக அவனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஆனாலும் கௌதம் சார் பண்ணுறது ரொம்ப அதிகம்தானே. ஏய் ரகு, என்னடா நீயே இப்படி பேசுகிற? கௌதம் சாரை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல. அவர் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் தூக்கில் தொங்கியிருப்பாங்க. நம்ம எல்லார்கிட்டேயும் அவர் எவ்வளோ நல்ல விதமாக பழகுவார். என்ன பண்ணுறது, தலை எழுத்து அவருக்கு இப்படி ஆயிடுச்சு. உண்மைதானே, எல்லாம் இருந்தும் அவர் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அவரால் இப்போ யாருக்குமே நிம்மதி இல்லை. கடவுள் தான் அவர் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும். நிச்சயமாக கொடுப்பாருடா. அதுக்குள்ளே பெல் அடிக்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. யசோதாவும் மரகதமும் டூர் கிளம்பிட இந்த நாலு நாளும் வழக்கம் போல் போய்கிட்டு இருந்துச்சு. கௌதமும் அர்ஜுனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தை கூட பேசிக்கல. டூர் போனவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
என்னம்மா ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு அர்ஜுன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரகதம் சொல்ல கோவிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்த விபூதியை எடுத்து அர்ஜுனுக்கு வச்சு விட்டாங்க. யசோதா எடுத்துக்கிட்டு போய் கௌதமுக்கு வச்சு விட, இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்டா யசோதா கண்ணீரோட சொல்ல, கௌதம் சிரிச்சுக்கிட்டே அவங்க மடியில் படுத்துக்கிட்டான். அழறது தெரியக்கூடாதுன்னு கண்ணை தொடச்சிக்கிட்டு அவன் தலையை மெதுவாக கோதி விட்டாங்க யசோதா. அவனும் அப்படியே படுத்து தூங்கிட்டான். மறுநாள் ஆஃபீஸில் அர்ஜுன் ராமநாதன் கிட்ட, அங்கிள் எனக்கு ஒரு பிஏ வேணும், பேப்பரில் ஆட் கொடுத்துருங்க. சண்டே பேப்பரில் ஆட் இப்படி வந்துருந்துச்சு. பிரபலமான G A group of company Poonamallee, இந்த கம்பெனியின் சிஇஓ அர்ஜுனுக்கு பர்சனல் அசிஸ்டண்ட் தேவை. வயது, கல்வி தகுதி, சேலரி எல்லாத்த பற்றியும் போட்டிருந்தாங்க. புதன்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு இன்டர்வியூ. எப்படியும் அந்த இன்டர்வியூவில் ஒரு ஐம்பது பேர் கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஐம்பது பேருக்கு நடுவில் கம்பீரமாக ஒரே ஒரு பொண்ணு, பேர் பவி என்கிற பவித்ரா.